இறைவனின் அன்பு பெற்றவர்களே, எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருளோடு திருப்புகழ் பகுதியாக வெளியிடப்படுகிறது. இந்த திருப்புகழ் கேட்பதனாலும் செவிகளில் எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். ஒரு சில செய்திகள் பார்த்தாலோ கேட்டாலோ அந்த இறைவனோட அருள் கிடைத்தது மாதிரி அந்த முருகப்பெருமானோட அருள் அந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைக்கும். நிச்சயம் நல்லதே நடக்கும். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நேரடியாக காணொலிக்கு செல்லாம் நல்லதே நடக்கும். நம்பிக்கை ஒளி தரும் வேலன் பாடல். நம்பிக்கை ஒளி தரும் நாதா கந்தா, நெஞ்சின் சுமை தீர்க்கும் நேயா கந்தா, துன்பம் விலக துயரம் கரைய துணையாய் நிற்பாய் கதிர்வேலா, தடுமாறும் பாதை தெளிவாக மாற தளரும் மனம் தைரியம் பெற பழி நீங்க பாசம் மலர பாதம் பணிந்தேன் பரமா முருகா முருகா முருகா. கோபம் குறைய குணம் உயர குறைகள் திருத்த குற்றம் ஒழிய வெற்றி தரும் வாழ்வின் ஒளியே, வேத முதல்வாய் அருள்வாய் வேலா. இப்போது பாடலை படித்து விட்டோம். அடுத்தது வரிக்கு வரி விளக்கம். நம்பிக்கை ஒளி தரும் நாதா கந்தா. வாழ்க்கையில் எல்லாம் இரண்டு போடும் மாதிரி தெரியும். அப்போ இந்த நேரத்துலலாம் நம்பிக்கை தான் நம்மை மீண்டும் எழுப்பும். அந்த நம்பிக்கைக்கே ஒளியாக இருப்பவன் முருகன். நெஞ்சின் சுமை தீர்க்கும் நேயா கந்தா. உள்ளுக்குள் சொல்ல முடியாத கவலைகள், பயங்கள், தோல்வி, நினைவுகள் இவை எல்லாம் நெஞ்சை சுமையாக அமுத்தும். அந்த சுமையை வந்து லேசாக்கிறவன் தான் கண்ணன், கந்தன் முருகன். துன்பம் விலக துயரங்கரைய. துன்பமெல்லாம் சூழ்நிலை, துயரம் என்பது மனநிலை, இரண்டுமே மெல்ல மெல்ல விலகும்னு இங்கே வேண்டிக்கிறோம். துணையாய் நிற்பாய் கதிர்வேலா. நம்மோடு பயணத்தில் தனியாக விடாமல் நிழல் போல தோல் போல துணையாய் இரு என்று நம்பிக்கையோடு சொல்கிறோம். தடுமாறும் பாதை தெளிவாக மாற. சில நேரம் எது சரி எது தவறு என்று தெரியாமல் தடுமாறுவோம். இந்த குழப்பத்துக்கு தெளிவாக மாறணும்னு கேட்குறோம். தளரும் மனம் தைரியம் பெற. தோல்வி, இழப்பு, அவமானம் இதனால் மனம் தளரும். ஆனால் இப்போ மீண்டும் நிற்க முருகனை நினைத்த தைரியம் கிடைக்கும்.
பழி நீங்க பாசம் வளர. பொய்யான குற்றச்சாட்டுகள், மனக்கசப்பு இவை நீங்கி மனிதர்களுக்கு பாசம் வளரணும் என்ற உயர்ந்த ஆசை தான். பாதம் பணிந்தேன் பரமா முருகா. அகந்தையை விட்டுவிட்டு பணிவோடு தெய்வத்தின் பாதத்தில் சரணடைவது தான் உண்மையான ஆன்மீகத்துக்கு உள்ள தொடக்கமே. கோபம் குறைய குணம் உயர. கோபம் மனதை கெடுக்கும், நல்ல குணங்கள் தான் வாழ்க்கையை உயர்த்தும். அதுக்கான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். குறைகள் திருத்த குற்றம் ஒழிய. நம்ம உள்ள குறைகள் திருந்தணும், தவறான பழக்கங்கள்லாம் ஒழியணும். இதுதான் உண்மையான சீர்திருத்தம். வெற்றி தரும் வாழ்வே ஒளியே. வெற்றி என்பது பதவி அல்லது பணம் மட்டுமல்ல, நல்ல மனம், நல்ல வழி, நல்ல முடிவு, இவை எல்லாமே சேர்ந்துதான் வெற்றி. வேத முதல்வா அருள்வாய் வேளா. வேதங்களின் சாரமாக இருக்கும் இந்த ஒளி நம் வாழ்க்கையிலும் வழிகாட்டி ஆகி அருள் செய்ய வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். வாழ்க்கை எல்லோரையும் ஒரு மாதிரி சோதிக்காது. ஆனால் அந்த சோதனையை தாங்கி திமிர்ந்து நிமிர்ந்து நிற்கும் சக்தி தருவது தான் தெய்வத்தோட அருள். இந்த திருப்புகழ் வார்த்தைகள் உங்கள் மனதில் ஒரு சின்ன தைரியமாவது ஒரு சின்ன நம்பிக்கையாக கொடுத்திருந்தா அதுவே வேலனின் அருளின் தொடக்கம். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சரவணபவ. எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அருள். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் மனுஷன் நல்லது நடக்கும்.